என்னடா இது, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வெல்டிங் பண்றோம், பட்டை இந்த மாதிரி பட்டை ஆங்கிள் எல்லாம் வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங் வருது, ஆனா இந்த பைப்ல பண்ணும்போது மட்டும் ஓட்டை விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கே ஒரு சில நண்பர்கள் ஆளாயிடுறீங்க. என்னோட வாட்ஸ்அப்புக்கு பர்சனலா ஃபோன் பண்ணி தான் வேற கேக்குறீங்க, நண்பா வெல்டிங்கே வரமாட்டேங்குது நண்பா, நீ சொல்ற மாதிரினா பட்டை பிளேட்டு பெரிய பெரிய ஆங்கிள் சேனல்ல எல்லாம் வெல்டிங் பண்ண முடியுது நண்பா, ஆனா பைப்ல சுத்தமா வர மாட்டேங்குது நண்பா, கண்ணு தான் நண்பா எரியுது அப்படின்றீங்க. அன்பார்ச்சுனேட்லி என்னால உங்களுக்கு வந்து நேரடியா வெல்டிங் வேலை சொல்லி தர முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
அந்த இனாம் இனாம்.
நண்பர்களுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் பட்டையில வெல்ட் அடிக்கிறேன், ஆங்கிள் வெல்ட் அடிக்கிறேன், எல்லாத்துலயும் வெல்ட் அடிக்கிறேன் நண்பா, நான் பைப்ல வெல்ட் அடிச்சா மட்டும் ஓட்ட விழுந்துருது நண்பா. என்னால பேனர் வாங்க வைக்கிறதுக்காக தான் நானே வெல்டிங் மிஷின் வாங்கினேன், ஆனா வெல்ட் அடிக்க முடியல நண்பா, ஹோல்ஸ் விழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நிறைய நண்பர்கள் கேக்குறீங்க. பைப் அப்படின்னா ரெண்டு இருக்கு, ஸ்கொயர் டியூபையும் பைப்புன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ரவுண்ட் சைஸ் பைப்பையும் பைப்புன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சோ ரெண்டுத்துக்குமே இப்போ நான் சொல்லி கொடுக்கக்கூடிய ரெமடியை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டா சொல்றேன், நீங்க ஓட்ட இல்லாம வெல்டிங் பண்ணலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட பைப்போட திக்னஸ் கொண்ட என்ன பைப் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு 3/4 இன்ச் பைப்ல 1 mm திக்னஸ் உள்ள ஒரு பைப் எடுத்திருக்கோம். இருக்கிறதுலே ரொம்ப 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 மெலிசான ஒரு பைப் எடுத்திருக்கோம். உங்களுக்காகவே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடி பிட்டா என்கிட்ட ஒதுங்கி கடந்துச்சு. உங்களுக்காக நான் இது வந்து மூணு பிட்டா ஒதுக்கியிருக்கேன். காரணம் என்னன்னா உங்களுக்கு நான் காட்டணும்ல, என்கிட்ட வேற பைப்பும் கிடையாது. ஸோ மெலிசான பைப் தான், நீங்க பைப்பை பாத்துக்கலாம். ஸோ இந்த 1 mm திக்னஸ்க்குள்ள இருக்க ஒரு பைப்பை நம்ம இப்ப வெல்டிங் பண்ண போறோம். நார்மலா நீங்க எங்க ஃபால்ட் வைப்பீங்க அப்படிங்கறதையும் நான் இப்ப சொல்லிடுறேன். இப்போ இந்த மாதிரி வெல்டிங் மிஷின் தான் பெரும்பான்மையான வெல்டருங்க யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இன்வெர்டர் வெல்டிங் மிஷின் தான் யூஸ் பண்ணுவீங்க. நீங்க யூஸ் பண்ணக்கூடிய வெல்டிங் ராடுன்னு வந்து பாத்தீங்கன்னா 6013ல ஒன்னு 12 கேஜ் யூஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா 10 கேஜ் யூஸ் பண்ணுவீங்க. 12 கேஜா இருந்துச்சு, சாரி 10 கேஜா இருந்துச்சுன்னா நீங்க வைக்கக்கூடிய ஆம்பியர் எவ்வளவு வைப்பீங்க? 100ல இருந்து 150 வைப்பீங்க. ஒருவேளை 12 கேஜ் யூஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவு வைப்பீங்க? 80 வரைக்கும் வச்சு வெல்டிங் பண்ணுவீங்க ஆம்பியர். இப்போ நம்ம அந்த மாதிரி வெல்டிங் பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கறதையும் பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு பைப்பை வந்து 3 பிட்டா கட் பண்ணிருக்கேன். இப்போ இந்த பைப்பை நான் உங்களுக்கு வெல்டிங் அடிச்சு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் பக்கத்துல வாங்களேன். இப்போ நம்ம என்ன வெல்டிங் ராடு யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா 6013. நல்லா பாருங்க, E6013ல இந்த வெல்டிங் ராடோட கேஜ் வந்து பாத்தீங்கன்னா 10 கேஜ், கிட்டத்தட்ட 3.15 mm கொண்ட திக்னஸ் கொண்ட வெல்டிங் ராடு யூஸ் பண்ண போறோம். இதுக்கு நம்ம வைக்கக்கூடிய ஆம்பியர் நல்லா பாருங்க. வெல்டிங் மிஷினை நான் வந்து பெரிய வெல்டிங் மிஷின்ல யூஸ் பண்றேன். நீங்க இன்வெர்டரா இருந்தா ரொம்ப கம்மி பண்ணலாம். நான் பெரிய வெல்டிங் மிஷின்ல இது வந்து எர்த், இந்த எர்த் வந்து காமன், இதை ஒதுக்கிடுங்க. அடுத்தது 50, 100, அதுக்கப்புறம் 150 தான் இருக்கு. நடுவுல எதுவுமே நம்ம கம்மி பண்ண முடியாது. சோ நான் வந்து மெலிசான பைப் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் 100 ஆம்ஸ் மட்டும் வச்சு இப்ப நம்ம வெல்டிங் பண்ண போறோம். 100 ஆம்ஸ்ல கூட வெல்டிங் பண்ணலாம் அப்படிங்கறத இப்ப நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பைப்பை ஜாயின் பண்ண போறோம். நான் உங்களுக்கு வந்து நீங்க வந்து பைப்பை ஜாயின் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டா வந்து ஆங்கிள் வச்சு வெல்டிங் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டுட்டோரியல் வீடியோ அப்படிங்கறதுனால நான் வந்து நார்மலா எனக்கு இது வந்து வேஸ்டேஜ் பைப் தான், எனக்கு வந்து இது வந்து நான் ஸ்ட்ரைட்டா பார்த்து வெல்டிங் பண்ணணும்னு இல்லை. ஆனா நீங்க வெல்டிங் பண்ணும்போது ஸ்ட்ரைட் பார்த்துட்டு வெல்டிங் பண்ணுங்க. இப்போ நான் சும்மா உங்களுக்கு வெல்டிங் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா நார்மலா வெல்டிங் பண்ணி காட்ட போறேன். இது பெண்டா இருக்குன்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லாதீங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா நம்ம ஒரு வெல்டிங் ராடை வந்து ஹோல்டர்ல இன்சர்ட் பண்ணிட்டு இந்த மொனை, அதாவது இந்த எட்ஜை வந்து நம்ம வந்து ஃபிளக்ஸை வந்து கிளீன் பண்ணிக்கணும் இடத்துல டச் பண்ணிட்டு. இப்போ புதுசா இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த பைப்பை என்ன பண்ண போறோம், இதுல டாக்கா பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இப்படி ஜாயின் பண்ணி வெல்டிங் பண்ண போறோம். இதுதான் மேக்சிமம் பண்ணுவீங்க எல்லாருமே. இப்போ நான் ஜாயின் பண்ணி டாக்கா பண்ணிட்டேங்க. இப்போ டாக்கா பண்ணதை மேக்சிமம் எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, வெல்டிங் பிகினர்ஸ் அப்படின்னா வெல்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ நான் வெல்டிங் பண்றதை கவனிங்க, கொஞ்சம் பாத்துருவாங்க. இப்போ நம்ம இதுல வெல்டிங் பண்ணோம். இப்போ வெல்டிங் பண்ணும்போது நீங்க என்ன செய்வீங்க அப்படின்ற தப்பா நான் சொல்றேன் பாருங்க. வெல்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஓட்டை விழுந்துரும். என்னடா இது, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வெல்டிங் பண்றோம், பட்டை இந்த மாதிரி பட்டை ஆங்கிள் எல்லாம் வெல்டிங் பண்ணும்போது வெல்டிங் வருது, ஆனா இந்த பைப்ல பண்ணும்போது மட்டும் ஓட்டை விழுந்துருது அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கே ஒரு சில நண்பர்கள் ஆளாயிடுறீங்க. என்னோட வாட்ஸ்அப்புக்கு பர்சனலா போன் பண்ணி தான் வேற கேக்குறீங்க, நண்பா வெல்டிங்கே வரமாட்டேங்குது நண்பா, நீ சொல்ற மாதிரினா பட்டை பிளேட்டு பெரிய பெரிய ஆங்கிள் சேனல்ல எல்லாம் வெல்டிங் பண்ண முடியுது நண்பா, ஆனா பைப்ல சுத்தமா வரமாட்டேங்குது நண்பா, கண்ணு தான் நண்பா எரியுது அப்படின்றீங்க. கண்ணு எரியுதுல, ஆமா, பைப்பு ஜிஐ பைப்ல எல்லாம் பொதுவா நீங்க வெல்டிங் பண்ணும்போது ஜிஐ பைப் ஸ்கொயர் டியூப்ல எல்லாம் வெல்டிங் பண்ணும்போது அதுல ஆயில், ஜிஐ பைப் வந்தா கெல்வினைஸ்னு சொல்லுவாங்க. சோ அதுல இருக்கக்கூடிய அந்த ஜிஐ எரியறதுனால அதுல அதிகமான ஸ்மோக் வரும், அதனால கண்ணு எரியும். இதுல எப்படி வெல்டிங் பண்றது அப்படிங்கறத இப்ப கவனிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுல ஒரு டாக்கா போட்டுட்டு இதை வெல்டிங் பண்ண ட்ரை பண்ணோம், உடஞ்சு போ சாரி ஓட்டை விழுந்து போச்சு. இப்ப அடுத்த பிட்டை நம்ம என்ன பண்ண போறோம், ஜாயின் பண்ண போறோம். அதுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஒரே பைப்ல அடுத்ததை நான் இப்ப ஜாயின் பண்றேன் பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஜாயின் பண்ணிருக்கேன், சரிங்களா. பைப் லைட்டா பெண்டா இருக்கிறதெல்லாம் கவனிக்காதீங்க, இது சும்மா எனக்கு யூசேஜ் இல்லாதது. நீங்க யூசேஜ் பைப்ல பண்ணுனீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வெல்டிங் பண்ணுங்க. இப்போ இந்த பைப்ல எப்படி வெல்டிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இங்க பாருங்க, இதை கவனிங்களா. இப்போ நான் இந்த ஷீட்ல வரையறேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரி மெத்தடுங்க. இப்போ நான் போடுறேன்ல, இதே மெத்தட்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாக்கா மெத்தட்ல வெல்டிங் பண்ணணும் இந்த பைப்ல. இப்போ நீங்க அதை கவனிங்க, கொஞ்சம் க்ளோஸ்ல கவனிங்க. இப்போ இந்த இது வந்து உடஞ்சு போ, இது சாரி இது உடஞ்சிச்சுனே வருது, இது ஓட்டை விழுந்து போச்சு. இப்போ நம்ம வெல்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ பாருங்க, கவனிங்க, நல்லா கவனிங்க. மெலிசான பைப்பு இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணணும். இப்போ வெல்டிங் பண்ணிட்டு வரோம் பாத்தீங்களா. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் பண்ணிட்டு வரணுங்க. இப்போ நீங்க முதல்ல கவனிச்சிருப்பீங்க, இந்த இடத்துல அதே பைப்பு ஓட்டை விழுந்துருச்சு. இப்ப இந்த இடத்துல நம்ம வெல்டிங் பண்ணிருக்கோம். மேல இருக்கக்கூடிய பிளக்ஸ நான் தட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு இப்ப தெரியுதுங்க. இப்ப நம்ம வந்து ரஃபா ஒரு கோட் வெல்டிங் பண்ணிட்டோம். இப்ப இது மேல அடுத்தது வந்து வெல்டிங் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாருங்க.
இப்போ நம்ம இந்த மெத்தட்ல வெல்டிங் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வெல்டிங் பண்ணிட்டு இது மேல அடுத்த லேயர் வெல்டிங் பண்ணிருக்கோம். இப்போ இந்த வெல்டிங்ல இருக்கக்கூடிய பிளெக்ஸை தட்டுற பாருங்க. சோ நமக்கு எந்த இடத்துலயுமே ஓட்டை விழாம ரெண்டு பைப்பையும் ஹெவியா ஜாயின் பண்ணிருக்கோம். சோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வெல்டிங்கை பைப் ஃபுல்லாமே வெல்டிங் அடிக்கணும். இது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பைப் மட்டும் கிடையாதுங்க, இது வந்து ஸ்கொயர் டியூப் மெலிசா இருக்கும். என்னன்னா பேனருக்கு யூஸ் பண்ணுவீங்க கரெக்டா, பேர் போர்டெல்லாம் வைக்கிற பேனருக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் வெல்டிங் அடிக்கும் போது இன்னும் மெலிசா வாங்குவீங்க. சோ அதுலலாம் வெல்டிங் அடிக்கும் போது பவரை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா டாக்கா மெத்தட்ல வெல்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு லேயர் வெல்டிங் அடிச்சீங்க அப்படின்னா ஓட்ட விழாது. நிறைய நண்பர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண வேண்டியது, ஸ்ட்ரைட்டா வெல்டிங் அடிச்சுக்கிட்டே வர வேண்டியது. அப்பெல்லாம் அடிச்சீங்கன்னா டெஃபினட்டா பைப் ஐட்டங்கள் எல்லாம் ஓட்ட விழுங்க. கொஞ்சம் திக்னஸா இருக்கிற பைப்பே ஓட்ட விழுந்துரும்னா பாத்துக்கோங்களேன். அப்ப மெலிசா இருக்கிற பைப்ல நீங்க எப்படி வெல்டிங் அடிக்க முடியும்? சோ நான் சொல்ற மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நம்புறீங்க அப்படின்னா இன்னொரு வெல்டிங் பிகினர், அதாவது ஆரம்ப நிலைமையில கத்துக்கூடிய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோ எல்லாம் பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டிப்ஸ் புடிச்சு போய் நிறைய பேர் என்ன கான்டாக்ட் பண்ணலாம் ட்ரை பண்றீங்க. அன்பார்ச்சுனேட்லி என்னால உங்களுக்கு வந்து நேரடியா வெல்டிங் வேலை சொல்லி தர முடியாத நிலைமையில நான் இருக்கேன். இப்போதைக்கு நம்ம ஒர்க் ஷாப் வந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெஃபினட்டா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பா நான் வெல்டிங் வேலை என்னுடைய ஒர்க் ஷாப்லேயே ட்ரைனிங் கொடுக்குறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல போட்டுக்கோங்க. பாய்.